ஒரு நாளில் இதயம் எத்தனை முறை துடிக்கும்? 1,00,000 முறை. மனிதனின் முதுகுத்தண்டில் எலும்புகள் எத்தனை? 33. இந்தியாவின் முதல் ஜனாதிபதி யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? பண்டித ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார்? இந்திரா காந்தி. இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் யார்? சரோஜினி நாயுடு. இந்தியாவின் முதல் பெண் முதல்வர் யார்? சுசிதா கிரிபாலனி. சைலண்ட் கில்லர் எனப்படும் நோய் எது? இரத்த அழுத்த நோய். அனைத்து வகை இரத்தத்துடனும் ஒத்துப்போகும் இரத்த வகை எது? ஏபி வகை. மனித உடலில் யாருக்காக டயாலிசிஸ் பயன்படுத்தப்படுகிறது? கிட்னி பழுதடைந்தவர்களுக்கு.